கர்த்தருடைய நாம பரிசுத்தப்படுவதாக. இன்றும் கூட தாவீதோட வாழ்க்கையிலிருந்து ஒரு முக்கியமான ஒரு பாடத்தை நம்ம கற்றுக்க போகிறோம். சங்கீதம் மூன்று வசனம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் இப்படியாக சொல்லுகிறது. கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகுகிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தாவீதை போல நம்மளும் நம்ம வாழ்க்கையில அநேக சத்துருக்கள் இருப்பாங்க. நம்மளை குறை சொல்லுவாங்க, நீலாம் ஒரு கிறிஸ்டினா இருக்கவே தகுதி இல்லைன்னு சொல்லுவாங்க, உனக்கு ரட்சிப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அநேகர் நம்மளை காயமான சொற்களால் காயப்படுத்துவாங்க. அநேகர் நம்மளை வந்து ஒரு யூஸ்லெஸ் ஃபெலோவாக தான் பார்ப்பாங்க. ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், இந்த இடத்துல தாவீது சொல்லுகிறார், அழகா பாருங்க, நீர் என் கேடகமும் என் மகிமையை என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அதே போல எந்த மனுஷனும் உங்களோட தலையை உயர்த்த முடியாது, ஆண்டவர் மட்டும்தான் உங்க தலையை உயர்த்த முடியும். ஆமென். God bless you.